விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் மேலச்சேரி பல்லவர் கால குடவரை கோவில் ஜெய பிரகன்நாயகி சமேத ஜெய மத்தளேஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாதம் பௌர்ணமி முன்னிட்டு காலையில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகமாக பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீரில் அபிஷேகம் நடந்தது. பின்னர் மாலை 4 மணி அளவில் 50 கிலோ சாதம் வடித்து அன்னத்தால் மற்றும் காய்கறிகள், பழ வகைகள் அலங்காரம் செய்யப்பட்ட பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேல்மலையனூர் செய்திகளுக்காக மாரி.